துதித்திடுவேன் நான் துதித்திடுவேன், முழு உள்ளத்தோடு துதித்திடுவேன். பாடிடுவேன் நான் பாடிடுவேன், உயிருள்ள நாளெல்லாம் பாடிடுவேன். துதித்திடுவேன் நான் துதித்திடுவேன், முழு உள்ளத்தோடு துதித்திடுவேன். பாடிடுவேன் நான் பாடிடுவேன், உயிருள்ள நாளெல்லாம் பாடிடுவேன். எனக்கு எதிராய் உருவாகும் ஆயுதம் எதுவும் வாய்க்காதே. ஆயிரம் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் என்னை அணுகாதே. எனக்கு எதிராய் உருவாகும் ஆயுதம் எதுவும் வாய்க்காதே. ஆயிரம் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் என்னை அணுகாதே. தேவரே நீ செய்ய நினைத்தால் தடை செய்ய முடியாது எவராலும். தேவரே நீ செய்ய நினைத்தால் தடை செய்ய முடியாது எவராலும். துதித்திடுவேன் நான் துதித்திடுவேன், முழு உள்ளத்தோடு துதித்திடுவேன். பாடிடுவேன் நான் பாடிடுவேன், உயிருள்ள நாளெல்லாம் பாடிடுவேன். யாவையும் செய்வீர் எனக்காக, காத்திருப்பேன் நான் உமக்காக. என் துக்கம் சந்தோஷமாய் மாறும், என் நம்பிக்கை ஒருபோதும் மாறாதையா. யாவையும் செய்வீர் எனக்காக, காத்திருப்பேன் நான் உமக்காக. என் துக்கம் சந்தோஷமாய் மாறும், என் நம்பிக்கை ஒருபோதும் மாறாதையா. தேவரே நீ செய்ய நினைத்தால் தடை செய்ய முடியாது எவராலும். தேவரே நீ செய்ய நினைத்தால் தடை செய்ய முடியாது எவராலும். துதித்திடுவேன் நான் துதித்திடுவேன், முழு உள்ளத்தோடு துதித்திடுவேன். பாடிடுவேன் நான் பாடிடுவேன், உயிருள்ள நாளெல்லாம் பாடிடுவேன். கிழக்குக்கும் மேற்குக்கும் உள்ள தூரம் பாவங்களை என்னை விட்டு விலக்கி விட்டீர். பூமிக்கு வானம் உள்ள உயரம் போல் கிருபையை என் மேல் ஊற்றி விட்டீர். கிழக்குக்கும் மேற்குக்கும் உள்ள தூரம் பாவங்களை என்னை விட்டு விலக்கி விட்டீர். பூமிக்கு வானம் உள்ள உயரம் போல் கிருபையை என் மேல் ஊற்றி விட்டீர்.
தேவரீர் நீ செய்ய நினைத்தால் தடை செய்ய முடியாது எவராலும். தேவரீர் நீ செய்ய நினைத்தால் தடை செய்ய முடியாது எவராலும். துதித்திடுவேன் நான் துதித்திடுவேன், முழு உள்ளத்தோடு துதித்திடுவேன். பாடிடுவேன் நான் பாடிடுவேன், உயிருள்ள நாளெல்லாம் பாடிடுவேன்.